விதியும் சதியும் சேர்ந்து ஒரு நபரை வீழ்த்த நினச்சாலும் அவங்க செஞ்ச தர்மம் அனைத்துமே அவங்கள சரியான நேரத்தில் காப்பாற்றும். காயங்களுக்கு நியாயங்கள் தேடாமல் கடந்து போக கற்றுக்கோங்க. இந்த மாயமான உலகத்தில் மனக்குழப்பம் இருக்கும்போது மௌனமாக இருப்போம். மன கஷ்டம் வரும்போது ரொம்ப தைரியமாக இருப்போம். சிந்தனையில் சிறிது மாற்றம் செஞ்சாலே போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம அடையலாம். எண்ணம் போல் தான் வாழ்க்கை. ஆள் பார்த்து கூலி கொடுக்குறவன் மனுஷன், ஆடிய ஆட்டத்துக்கு எல்லாத்துக்கும் கூலி கொடுக்குறவன் இறைவன். நம்ம சரியான அணுகுமுறைகளை தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்ம சரியான விளக்கம் அளிச்சும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் தன் தவறான புரிதலை முன்வைக்கும் நபர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது தான் நமக்கு நல்லது. அவமானப்பட்ட பின் கற்றுக்கொண்ட எதுவுமே அவ்வளோ எளிதில் மறந்து போகிறதே கிடையாது. கேள்வி என்ன என்று தெரியாது, ஆனால் பதில் எழுதணும். இதுதான் வாழ்க்கை.